ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பரலோகத்திலிருந்து செவி கொடுப்பவர். பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரிப்பீராக. ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். மெய்சன் என்னும் பதினெட்டு மாத குழந்தை தன் தாயின் குரலை கேட்டதே இல்லை. மருத்துவர்கள் அவனுக்கு முதன் முதலாய் செயற்கை காது கேட்கும் கருவியை பொருத்தினர். அதை பொருத்தியவுடன் அவன் தாய் லாரின் அவனிடம், என் குரல் கேட்கின்றதா என்று கேட்டார். அந்த குழந்தையின் கண்கள் ஒளிர்ந்தது. ஹாய் பேபி என்று லாரினின் பேச்சை கேட்டு மென்மையாய் புன்னகைத்த மெய்சன் தன் மென்மையான குரலால் பதிலளித்தான். லாரின் கண்ணீருடன் அந்த அற்புதத்தை சாட்சியாக வெளியிட்டார். ஒரு பிரச்சனையில் அவரை சிலர் துப்பாக்கியால் மூன்று முறை சுட்டதால் லாரின் மெய்சனை உரிய காலத்திற்கு முன்னரே பெற்றெடுத்தார். ஒரு பவுண்டு எடை மட்டுமே இருந்த மெய்சன் தீவிர சிகிச்சை பிரிவில் நூற்றி ஐம்பத்தி எட்டு நாட்கள் இருந்தான். அவன் பிழைப்பான் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஆனால் கேட்கும் திறனை மட்டும் இழந்துவிட்டான். அந்த மனதை உருகச் செய்யும் சம்பவம் நமக்கு தேவன் செவி கொடுக்கிறவர் என்பதை நினைவுபடுத்துகின்றதல்லவா? மக்களின் கடினமான காலங்களில் சாலமோன் ராஜா தேவனின் செவிகளில் கேட்கும்படி ஆர்வத்துடன் ஜெபித்தார். மழை பெய்யாதிருக்கும் போது ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். பஞ்சம் அல்லது கொள்ளை நோய், வாதை அல்லது வியாதி வசனம் முப்பத்தி ஏழு, யுத்தம் வசனம் நாற்பத்தி நான்கு, பாவம் ஆகிய இவற்றில் பரலோகத்திலிருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரிப்பீராக வசனம் நாற்பத்தி ஐந்து என்று வேண்டிக் கொண்டார். தேவன் பதில் அளித்ததை நினைக்கும் பொழுது நம் இருதயங்கள் அசைகின்றது. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இரண்டு நாளாகமம் ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். பரலோகம் தூரத்தில் இருக்கலாம், ஆனால் இயேசு அவரை நம்பிக்கையோடு தேடுகிறவர்களின் கூடவே இருக்கிறார். தேவன் நம் வேண்டுதல்களை கேட்டருளி பதில் கொடுப்பவராய் இருக்கிறார். கூறினவர் பேட்ரிசியா ரேபோன். தேவன் பரலோகத்திலிருந்து செவி கொடுக்கிறார் என்ற விசுவாசத்தில் எந்த கடினமான சூழ்நிலைக்காக இன்று நாம் ஜெபிக்கப் போகின்றோம்? நமது விண்ணப்பத்திற்கு அவர் செவி கொடுத்தார் என்று அவருக்கு நன்றி செலுத்த போகின்றோம். பரலோக பிதாவே, எங்களுடைய கடினமான போராட்டங்கள் மற்றும் பாடுகளின் போது எங்கள் எளிமையான கண்ணீருக்கு செவி கொடுப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம் என்று நாம் வேண்டிக் கொள்ளலாமா?
ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.